யூடியூப்ல பெரிய புழுத்தின்னு தெரிகிற பரிதாபங்கள் கோபி சுதாகர் கூட தம்பி பில்லாராம பத்தி வீடியோ போட்டா தான் வியூஸ் போகும் நினைக்கிறாங்கன்னா அது பில்லாராமுக்கு கிடைச்ச வெற்றி தானடா. அதுல என்னடா உங்களுக்கு கிடந்து குடையுது? அவன் என்னடா அப்படி தப்பு பண்ணிட்டான்? ஜிபி முத்து மாதிரி காத்து கருப்பு கலை மாதிரி கேடு கட்டத்தனமா ஏதாவது வீடியோ போட்டானா? இல்லைன்னா இரட்டை அர்த்த வசனங்களை பேசிக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல சமூகத்தை சீரழிக்கக்கூடிய செயலை ஏதாவது செஞ்சானா? இல்லைன்னா கேமராவை தூக்கிக்கிட்டு பீச் ஓரமா போட்டு கடையில அவன் என்ன பண்றான்னு படம் பிடிச்சு போட்டானா? இல்லைன்னா அடுத்தவனை பத்தி புரளி பேசுறானா? அவன் மாட்டுக்கு அவன் செய்யற தொழிலை நேசிச்சு, அளவுக்கு அதிகமா நேசிச்சு ஆர்வ மிகுதியில சில விஷயங்களை செஞ்சிருக்கிறான். அது தப்பா கூட இருக்கட்டும், அதுல உனக்கு என்ன வந்துச்சு? அவன் நேசிக்கிற கட்சிய, அவன் பற்று வைத்திருக்கக்கூடிய கட்சியினுடைய கொடிய அவன் துணியில தச்சு போட்டுக்கிறான். இதனால யாருக்கு என்ன நோவு வந்துச்சு? அவன் பப்ளிசிட்டிக்காகத்தான் அப்படி பண்றானா? இருந்துட்டு போட்டுமே, பப்ளிசிட்டி ஆல்வேஸ் பப்ளிசிட்டி தான். இன்னைக்கு பாருங்க, ஜேபி முத்து அப்போல்லாம் பேசுனதெல்லாம் மறைஞ்சு போச்சான். இன்னைக்கு ஒழுங்கா இருந்தான்னா அவன் படத்துல நடிச்சா கை தட்டுவானுங்க, காத்து கருப்பு கலையை தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க, பில்லாராம பத்தி மட்டும் பேசுவானுங்க. ஏண்டா அவன் ஆமக்கறி தின்னு சொல்லிக்கிட்டு அரசியல் பண்ணி நிக்கிறான். என்ன நம்மளை பத்தி சிரிக்கிறதுக்கு பேசுறாலும் நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும்னு அரசியல் கட்சி தலைவர்கள் வரைக்குமே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. எந்த காலத்துல இருக்கிறீங்க?